கட்டி தென்னமரம் ஏறுறாப்புல இருக்கியா?
சிங்காரி சரக்கு நம்ம சரக்கு.
தண்ணி இல்லாட்டினா தவளை தவி கிடக்கும்ல மேல. ரெண்டு ரெண்டு தவி கிடக்கும். ஒடிச்சிருவாங்க. எப்படி அடுத்த கான்ட்ராக்டுக்கு ஆள் இல்லாம தெருவில் தெரிய போறாங்க பாருங்க. அப்புறம் துரை.
1 2 3 4. பிபோ பாபா பாயின்ற பையன் சிக்கையாரஹான் ஆளுன்ற பொண்ணு இந்த பொண்ணை கண்டவுடன் போதை உண்டாகுதே.
பீபா பாப்பாய் பாஜனா பையன் ஜிஆர் கேள் கேளுன பொண்ணு பொண்ணை கண்டதும் போதை உண்டாகுது.
கையால் மேனிச்ச கையால் மேனிச்ச தொட்டால் புன்னைய கரண்டு போல சாக்கடி.
கட்டால் மேனியும் கட்டால் மேனியை தொட்டால் போதுமே கரண்டு போலதான் அடிக்குதம்மா.
பிபோ பாபாய் பாயின்ற பையன் சிக்கையாரஹான் ஆளுன்ற பொண்ணு இந்த பொண்ணை கண்டவுடன் போதை உண்டாகுதே. மலை நீ கட்டி மலை நீ கட்டி குடை நானடி மனம் சோர்வதோ.
மலை நீ எடி மலை நீ எடி குடை நான் அடி மனம் போல இனி வேணாண்டி.
டிபோ பபாய் பாயின்ற பையன் சிக்கையாரஹான் ஆளுன்ற பொண்ணு இந்த பொண்ணை கண்டவுடன் போதை உண்டாகுது. சொட்டு தேனை போல் சொல்லும் வார்த்தைகள் பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள்.
சொட்டும் தேனை போல் சொல்லு வார்த்தைகள் பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள்.
சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை அன்னங்கள், சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை அன்னங்கள், அங்கெல்லாம் பொங்கட்டும் காதல் வெள்ளங்கள். ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடும் போலே ஆடலாம்.
பச்சை கிளி முத்து சரம் முல்லை கொடி ஆரோ. பச்சை கிளி முத்து சரம் முல்லை கொடி ஆரோ. பாவை என்னும் தேரில் வரும் தேவன் மகள் நீயோ. பிபோ பாபா வாயின்ற பையன் ஜிக்கிக்காரஹார் ஹேலின்ற பொண்ணு இந்த பொண்ணை கண்டவுடன் போதை உண்டாகுதே.
சிந்து எங்க இருக்கு?
தொக்காடுக்கு வந்தானா? சண்டாளு தெரியாம போச்சே. ஆ சரிங்க. அப்பு ஐயா உள்ளதா இருக்காக, நாங்கள் போய் ஆக வேண்டியதை பார்க்குறேன். நீ
ஓ கட்டபொம்மனை பிடிப்பதற்கு திட்டங்கள்.
கட்டபொம்மை எங்க இருக்காரு, உள்ள இருக்காரு. மண்ணா வந்து மான் வேட்டைக்காண்டி இது குற்றாலம் போயிட்டாரு.
கட்டபொம்மன் ஒரு மணி மட்டும்.
ஆமா தனிமை.
தனிமை
ஆமா பார்த்து குளாரா பிடிச்சிட்டாங்க.
சொல் சார்.
Oh yes.
Kattabomman திறமை படைத்த வீரன்.
Okay okay okay.
ஏனென்றால் ஓ எத்தனையோ லிகிதங்கள் அனுப்பி உள்ளோம், தக்க பதிலளிக்கவில்லை.
ஏனென்றால் ஓகே ஓகே ஓகே.
பாஞ்சாலங்குறிச்சியின் கோட்டையில் போர்க்கொடி நாட்டு விட்டான் பகுதூர் வெள்ளேட்டவன்.
கோட்டையில் okay okay okay. Oh yes oh yes.
சொல் சார். இருந்தாலும் நம்ம விட்டோரு மகாராணியிடம் வெள்ளி வாழ்ந்து வாங்கக்கூடிய ஒரே நண்பன்
வீரவாழ்ந்த கட்டபொம்மன் ஒருவர் தான்.
ஆல்ரெடி
வெள்ளிவாள் ஒன்று 6000 பொற்காசுகள் வாங்கியவர்.
6000 பொற்காசுகள்.
ஓகே ஓகே
ஏனென்றால் கட்டபொம்மனும் கோர் சத்திரம் கொடுக்க வேண்டும்.
okay okay.
சொல்றார் நல்ல தர வேண்டும்,
Oh yes. தர வேண்டும்,
இல்லை என்றால் நீருடன் சண்டைக்கு வர வேண்டும்.
வர வேண்டும். ஓ எஸ்.
ஏய், பழிக்கு படுத்த மட்டும் இல்லை இந்த பாஞ்சால குறிச்சன் கோட்டை விட்டு அப்புறம் போட வேண்டும்.
தர வேண்டும். ஓகே. Oh yes oh yes.
12 தேசம் பிடித்தவன், 12 தங்க கோல்டு மெடல் பரிசல் பட்டவன், 13வது பாஞ்சால குறிச்சன் கோட்டை பிடிக்க வந்திருக்க ஆளின் சாதர் பட்ட மேற்காளித்திரை.
தேசிகளை பிடித்து ஓகே. Oh yes. Okay okay. Oh yes.
ஏய், இந்த லட்டரை கொண்டு போய் கட்டபொம்மன் கோட்டைக்கு போட்டு விட்டோமா?
Oh yes. Okay okay okay.
சொன்னார்.
Oh yes.
நாளை உதிக்கின்ற சூரியன் தக்க பதிலுக்கு விளைத்தார்.
இல்லை என்றால்
பாஞ்சால குறிச்சன் கோட்டை மண்ணோடு மண்ணாக அழியப்பட்டான்.
கோட்டை. Okay okay okay.
Sir ஒன்னா சார்.
Oh yes. Oh yes. Left right right.
திருவருள் செல்வமே அம்மா.
எங்க அண்ணனை கணா.
ஆடி வாரா.
அடுத்து என் தங்கச்சி வர்றா.
தங்கச்சி உன்ன மாதிரி இருப்பாளா?
அவ சிட்டா இருக்கா, சில்லு மாதிரியா இருக்கா.
எங்க பாப்பா?
ஆனா குச்சி வர்ற பார்த்து வேற எதுவும் விட்டுறாதீங்க. பொள்ளாச்சி அடியே. வாடி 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 வாடி. ஆ சரி வர்றேன்.
ஒட்டடா ஒட்டாடா கம்பத்தில ராஜா விட்டுட்டு போனானே.
ஒட்டட ஒட்டட கம்பத்திலே ராசா விட்டுட்டு போறானே அந்தரத்தில. பொண்ணுமணி ஒட்டட ஒட்டட கம்பத்திலே ராசா விட்டுட்டு போயிட்டானே அந்தரத்திலே. ரெண்டு புள்ளைய கக்கத்திலே, ரெண்டு புள்ளைய கக்கத்திலே, அந்த கதையே என்ன சொல்லு, நான் அந்த கதையே என்ன சொல்லு.
ரெண்டு புள்ளையும் பக்கத்தில் இப்ப எந்த கதைய எங்கே சொல்வேன்?
மச்சியோரோ மங்க மரம் ராசா மாமனாரு வச்ச மரம்.
மச்சி ஓர மாங்கா மர ராஜா மாமனாரு நட்ட மரம்.
மச்சியோரோ மங்க மரம் ராசா பொண்ணுமணி மாமே வச்ச மரம். மாங்காய் காய்க்கு ஆசைப்பட்டு, மாங்காய் காய்க்கு ஆசைப்பட்டு மாமனாரே வச்சுக்கிட்டு, ஏன் மாமனாரே வச்சுக்கிட்டு.
மாங்கா காய்க்கு ஆசைப்பட்டு நீ மாமனார.
திண்ணையோரோ தென்னை மரம் ராசா அண்ணே மாவே வச்ச மரம்.
திண்ணையோரம் தென்னை மர ராஜா அன்னமாக வச்ச மரம்.
திண்ணையோரோ தென்னை மரம் ராசா அண்ணே மாவே வச்ச மரம். தென்னங்காய்க்கு ஆசைப்பட்டு, தென்னங்காய்க்கு ஆசைப்பட்டு அண்ணன் மவனே வச்சுக்கிட்டு, ஏ அண்ணன் அவனே வச்சு
தென்னங்காய்க்கு ஆசைப்பட்டு.
போதும் போ, போதும் போ.
போது போ.
ஆமாம் போ, இதுக்கப்புறம் நான் பாடினேன்னா என்னுடைய தொண்டையை பிடிச்சிக்கிறோம் அந்த அளவுக்கு. ஆமாம், ஒரு கட்டிங் வாங்கி கொடுத்தீங்கன்னா நான் பாட்டுக்கு நல்லா படிப்பேன். அந்த பழக்கமே இல்லையே. ஆமாம் ஆமாம், நாங்கள் அக்கா தங்கச்சி ஏழு.
ஆ ஆ
ஆமாம், சக்கலாத்தி மே சக்கலாத்தி.
ஆ
என் வீட்டுக்காரி பாத்திரம் இல்லை, என்னையெல்லாம் விட்டு விட்டு இந்த சண்டாளிட்ட போயிருக்கானே, அந்த கருவா முண்டிட்ட ராமநாடு சக்கலாத்தி பிடிச்சிருக்கானே.
ஆ ம் ம் ஆள் செக்க சிவப்பா இருக்க நீ. நீ ஆள் சூப்பராக இருக்கிய.
என்னை எதை பார்த்து விரும்பினாலும் தெரியுமா? என் புருஷன் பாத்திரம் இல்லை,
எதை பத்து?
இந்த தொடையை பார்த்துட்டேன்.
தொடை மட்டும் தான் பார்த்தாரா?
தொடையை பார்த்துட்டேன், அப்புறம் என்ன எடையை பார்த்தா?
வடையை பார்க்கலையா?
வடையெல்லாம் பார்க்கல. அவர் வடையை பார்த்திருந்தா மயங்கி கீழே விழுந்துருப்பாப்புல. ஊசி போட்டு விடவா காய்ச்சையா? அந்த மனுஷன் என்னையெல்லாம் விட்டுட்டு அவளை போய் புரட்டி எறிகிறாரே, நான் எங்கே போவேன்?
ஆ ம்
ஒரு 6 மாதம் காய்ச்ச பாட்டில் விட்டுட்டு போயிட்டேன்.
நீ ஆ
நீங்கள் தண்ணியும் பாய்ச்சலை ஒன்றும் பாய்ச்சலை, எங்கிட்ட விவசாயம் பண்ணுறதுன்னு தெரியலை.
அப்போ ஆள் குழு குழுன்னு இருக்க, ஆள் குழு குழுன்னு இருக்கியே.
அப்போ வந்து எங்களை அப்போதான் புது தொழி புது தொழில் நாத்தாங்கட்டாலும் சரசரன்னு ஓடியாரு.
ஆ ஆ
இப்போ வந்து அடிச்சு நகட்டிட்டு போயிட்டியா மனுஷன்.
ஆ ஆ
அதனால இருக்கிற அக்கா மாதிரிலாம் கூப்பிட்டு இன்னைக்கு சண்டை இழுத்து ராமாயண சக்கராத்தி சாக்கெட்டை கிழிக்காம விடவே மாட்டேன்.
சரி கூப்பிடுவோம் கூட வீட்டு ஆளை போகிறேன். ஆ கூப்பிடு.
ஆமாம். எக்கா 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 எக்கக்கா எக்கா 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 எக்கோ அடி எக்கா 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 எக்கோ அப்படி.